Thaiveedu, July இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து.
முதுமை ஒரு பொதுநோக்கு. எழுதி வாசிப்பவர் பானா விஸ்வகோகிலன். இவ்வுலகிலே வாழ்கின்ற ஒவ்வொரு மனிதனதும் செயற்பாட்டு நிலையானது படிப்படியாக குறைவடைந்து செல்கின்ற நிலையே முதுமையாகும். இந்நிலையானது ஒரு மனிதனது பிறப்பிலிருந்தே தொடங்குகின்றது. குறிப்பாக ஒரு குழந்தையானது உடல் உள ரீதியில் வளர்ச்சியடைந்து விருத்தியடைந்து செல்கின்ற ஒவ்வொரு காலகட்டத்திலும் முதுமை நிகழ்வு ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றது. முதுமையும் இறப்பும் மனிதன் சந்திக்கும் தவிர்க்க முடியாத நிலையாகும். இளம் பருவத்திலிருந்து படிப்படியாக மனிதர் முதுமைப்படுவர். இன்று வரை முதுமை வாழ்வின் மாற்ற முடியாத ஒரு பகுதியாகவே இருக்கின்றது. உண்மையில் முதுமை ஒரு பிரச்சினை அல்ல, அது இறைவன் தந்த வரம் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? பிறப்பிலிருந்து முதுமை எய்தும் நிலை ஏற்படுவதாகச் சொன்னாலும் முதுமையின் உச்ச நிலை அறுபது வயதில் தொடங்குகின்றது. முதுமையின் வெளிப்பாடு பற்றி நோக்கின் முதுமைப்படுதலால் உடலின் செயற்பாடு குன்றும். திசுச்சீர்கேடு, தோல் சுருக்கம், தசை எடை குறைவு, புலன் குறைபாடு, நரம்பு மண்டல தளர்ச்சி, உடல் அசைவுத்தன்மை குறைவு, இனப்பெருக்கத் தடை, உளவியல் பாதிப்புகள் என பல்வேறு முறைகளில் உடல் உள தொழிற்பாடும் நலமும் குன்றும். மேலும் உடல் பல்வேறு நோய்களுக்கும் உட்படும். இதய நோய், பக்கவாதம், மூட்டுவலி, புற்றுநோய், நீரிழிவு நோய் போன்றன பெரிதும் முதுமையடைதலின் காரணமாகவும் ஏற்படுகின்றது. இந்நிலையிலிருந்து மனிதன் ஒருவன் விடுபட முயற்சி செய்வதே முதுமையினை ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டு செல்வதற்கு வழி செய்கின்றது. ஒவ்வொரு மனிதனுக்கும் பால்யம், இளமை, முதுமை என்ற மூன்று நிலைகள் உண்டு. இங்கு பிள்ளை பிராயத்தில் பசியெடுத்தால் அல்லது உடம்பிற்கு ஏதாவது உபாதை ஏற்பட்டால் அழுவதும் விளையாட்டுக்கள் செய்தால் சிரிப்பதுமாக இருக்கும். இது கவலையற்ற நிலையாகும். நாம் இளம் வயதில் ஆடியோடி சம்பாதிக்கும் காலத்தில் சுறுசுறுப்பும் துடிதுடிப்புமாக காலம் ஓடிக்கொண்டிருக்கும். ஆனால் முதுமை காலத்தில் உடலும் உள்ளமும் தளர்ந்து போய் பிரச்சனைகள் தலை தூக்கும். எடுத்ததற்கெல்லாம் கோபம், தாழ்வு மனப்பான்மை, தான் ஒன்றுக்குமே பயனில்லை என்ற மனச்சோர்வு, பயம் என்று இப்படி பல்வேறு உணர்ச்சி கொந்தளிப்பில் தவிர்க்க நேரிடும். இவையும் முதுமை காலத்தில் ஏற்படும் உளவிளைவுகள் ஆகும். ஆனால் இவற்றிலிருந்து சற்று விடுபட்டும் வாழும் மனிதர்களும் இவ்வுலகில் உள்ளார்கள்.
தற்கால சூழல் நிலையிலே முதியவர்கள் அன்றாட வாழ்க்கைக்கு ஈடுகொடுப்பது என்பது சவால் நிறைந்ததாகவே உள்ளது. ஆரம்ப காலகட்டத்தில் ஒருவர் பிறந்த ஊரிலேயே இறக்கும் வரை வாழ்ந்து வருவார். விவசாயம் சார்ந்த கிராமிய வாழ்க்கையே பெரும்பாலும் இருந்தது. இதனால் ஒரே குடும்பத்தில் மூன்று நான்கு தலைமுறையாக மனிதர்கள் சேர்ந்து வாழும் நிலை இருந்து வந்தது. இன்றைக்கு பேசப்படுகின்ற தலைமுறை இடைவெளி போன்றவையெல்லாம் கேள்விப்படாத காலம் அவர்களுடையது. குடும்பத்தில் மூத்தவர்களே குடும்பத் தலைவராக இருந்து வந்தனர். தங்கள் பிள்ளைகள் ஐம்பது அறுபது வயதானவர்களாக இருந்தாலும் இதை இப்படி செய், அதை இப்படி செய்யாது என்று முப்பாட்டனாராக தொண்ணூறு வயதுக்காரர் ஒருவர் இருந்து வழி நடத்தி கொண்டிருப்பார். இப்படியாக வாழ்க்கை ஓடிக்கொண்டிருந்தது. ஆனால் இப்பொழுது நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது. எங்கு பார்த்தாலும் மக்கள் நகரங்களை நோக்கி குடும்பம் குடும்பமாக பிரிந்து ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். தாம் ஒன்று தம் குடும்பம் ஒன்று என்ற உணர்வே மேலோங்கி காணப்படுகின்றது. இவ்வாறான நிலைமையினால் பெற்றோர்கள் பிள்ளைகளினால் கைவிடப்படுகின்றனர். அதேவேளை சிலர் முதியோர் இல்லங்களில் சேர்க்கப்படுகின்றனர். இவ்வாறான நிலைமையினால் முதியோர் வன்முறைகளும் சமூக மட்டத்தில் படிப்படியாக அதிகரிக்கின்றன. பணம் படைத்தவர்களின் வீடுகளிலே வேலையாட்களாக அமர்த்தப்படுவதும் தோட்டக்காரர்களாக வேலை வாங்கப்படுவதை காணக்கூடியதாக உள்ளது. இவ்வாறான செயற்பாடுகள் முதியோருக்கு எதிரான துஷ்பிரயோகங்களாக இனங்காணப்படுகின்றன. முதியவர்கள் என்றதும் ஏன் வெறுப்புத்தன்மை ஏற்படுகின்றது என்பதை நோக்க வேண்டும். இந்நிலையிலே உள்ளவர்கள் உளவியல் ரீதியாக தமக்குள்ளே தாழ்வு நிலையினை உள்வாங்குகின்றனர். அத்துடன் உடல் தளர்ச்சியினால் சோம்பலை உள்வாங்குகின்றனர். தமக்குள்ளேயே முணுமுணுத்தபடி இருக்கின்றார்கள். அவர்களிலே அறலை பெயர்தல், ஞாபக மறதி உள்ளவர்களும் காணப்படுகின்றனர். இவ்வாறான செயற்பாடுகள் ஏனையவர்களுக்கு வெறுப்பை தூண்டுவதற்கு காரணமாக அமைகின்றன. இவர்கள் எப்பொழுதும் குழந்தை பருவத்தினை ஒத்தவர்களாக, இதனால் முதுமை என்பது ஒரு குழந்தை பருவம் என்று கூறுகின்றனர். குறிப்பாக நாம் சிறு வயதிலேயே பெற்றோர்களுடன் இருக்கும்போது எம்மிடம் கேட்கப்படும் எத்தனை கேள்விகளுக்கு பதில் கூறியிருக்கின்றோம் என்பதை நினைத்து பாருங்கள். அப்போது அவர்களின் பொறுமை எமக்கு தென்படும். நம் பிள்ளைகள் கேள்விகள் கேட்கும் போது பாசத்துடனும் பரிவுடனும் பதில் கூறுகின்றோம். இதேபோல் உங்கள் முன்னுள்ள முதியவர்களை நோக்குங்கள். ஏனெனில் முதுமை என்பது மற்றொரு குழந்தை பருவத்தை போன்றது. இவ்வாறான நிலையில் உள்ள முதியவர்களுக்கு நீண்ட ஆயுள் ஒரு வகையில் வரப்பிரசாதமாக அமைந்தாலும் அவர்கள் சுயதேகிகளாக அனாவசிய அழுத்தங்கள் மற்றும் சமூக பொருளாதார தாக்கங்கள் அற்று வாழும்போது நீண்ட ஆயுள் ஓர் ஆசீர்வாதமாக அமைகின்றது. இவ்வாறான நிலையானது அனைவருக்கும் பூரணமாக கிடைப்பதில்லை.
இம்முதியவர்களுக்கு வேண்டியதெல்லாம் ஓர் அன்பான வார்த்தை, ஒரு கனிவான பார்வை, நேசமிகுந்த ஒரு தீண்டல். இது தவிர வேறு என்னவாக இருக்க முடியும்? அதனை செய்வதற்காகவாவது நாம் முன்வருவோம். இயன்றவரை பல் இல்லாதவர்களிடம் பேச முயற்சி செய்யுங்கள். உங்கள் ப மகிழ்ச்சி பன்மடங்காகும். அது குழந்தைகளானாலும் சரி, முதியவர்களானாலும் சரி. ஆகவே முதுமை ஒரு சாபம் என்றோ சுமையானதென்றோ வெறுக்கத்தக்கதாகவோ கருத வேண்டாம். நேற்றைய நல்ல நினைவுகளிலிருந்து இன்றைய நாளில் மகிழ்ச்சியை உருவாக்குங்கள். சிரிப்பு அருமருந்தாகும். வாய்விட்டு சிரித்து முதுமையை இன்முகத்துடன் வரவேற்று பாருங்கள். முதுமை சுகம் நிறைந்ததாக, அனைவருக்கும் இன்பம் ஊட்டுவதாக அமையும். நன்றி.